ஓம் நமசிவாய போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்விற்கு எது கிடைக்க வேண்டும் என்று நினைத்திருக்கின்றாயோ அதை பெறுவதற்கான நேரமும் தகுதியும் கூடி வந்திருக்கின்றது. நீ மகிழ்ச்சியாக மட்டுமே வாழ வேண்டும் என்று நினைத்து உன்னுடைய ஆசைகளை பூர்த்தி செய்வதற்காக நான் வந்திருக்கின்றேன். இரண்டில் ஒன்றை தேர்ந்தெடு என்று சொன்னவுடன் உன் வாழ்விற்கு தேவையான ஒன்றை நியாயமான முறையில் நீ நடந்து கொண்டதால் உன்னுடைய நீதிக்கும் நியாயத்திற்கும் உன்னுடைய மனதிற்குள்ளும் வாழ்விற்குள்ளும் இடம் கொடுத்து இருந்ததால் சரியான ஒன்றை எந்த ஒரு தவறும் இல்லாமல் நீ தேர்ந்தெடுத்திருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் இது நாள் வரை பல கஷ்டங்களையும் வேதனைகளையும் சந்தித்து நொந்து போயிருந்த உன்னுடைய வாழ்க்கை இனி பலவிதமான மகிழ்ச்சியையும் இன்பங்களையும் காணும். எப்பொழுதும் இந்த வார்த்தைகளை தான் நீ உன்னுடைய செவிகளில் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். மிகவும் நல்லது. நல்லனவற்றை கேட்டுக்கொண்டே இருந்தால் அது உன்னுடைய வாழ்க்கையில் பலிக்க தொடங்கிவிடும். துளியும் சந்தேகம் இல்லாமல் அதை பின்தொடர கற்றுக்கொள்ள வேண்டும். சந்தேகத்தோடு இருக்கும் பொழுதுதான் வாழ்க்கை தடம் மாறி போய்விடவும் செய்கின்றது. என் அன்பு குழந்தையே, எந்த இடத்தில் சந்தேகமானது துளிர்விட்டு வளர ஆரம்பிக்கின்றதோ அந்த இடத்தில் நிம்மதியானது தொலையவும் செய்கின்றது. உன் மீது நீ வைக்கக்கூடிய நம்பிக்கையும் பிறர் மீது நீ வைக்கக்கூடிய நம்பிக்கையும் இறைவனிடத்தில் உன்னை அதிக அளவு நெருங்க ஆயத்தப்படுத்தும். என் பிள்ளைகள் எப்பொழுதும் என்னையே சார்ந்திருக்கும் பொழுது உங்களுடைய நம்பிக்கையை நிச்சயம் நான் காப்பாற்றுவேன். துன்பங்களையெல்லாம் தீர்த்து வைக்கத்தான் வந்திருக்கின்றேன். எத்தனை காலம் காத்திருக்க வேண்டும் என்று உன்னுடைய மனம் வாடியது அல்லவா? இதோ நான் இங்கிருக்கின்றேன் உன் வேலைகளை சீக்கிரமாக செய்து கொடுப்பதற்கு. பலவிதமான பணிகளை நான் மேற்கொள்ளும் பொழுது உன்னை கவனிக்கின்றேன். நீ என் மீது எந்த அளவு நம்பிக்கையோடும் பக்தியோடும் இருக்கின்றாய் என்று நான் கவனிக்கின்றேன். அந்த அளவிற்குத்தான் என்னுடைய வேலைகளும் இங்கு நடந்தபடி இருக்கும். சில நேரங்களில் நீயே நம்பிக்கை இழக்கும் பொழுது நான் எப்படி உனக்கான வேலைகளை செய்ய முடியும் என் குழந்தையே? என் மீது எப்பொழுதும் நீ நம்பிக்கையை அதிக அளவில் வை. நீ திரும்பும் திசையெல்லாம் நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன் என்று முழுவதுமாக நம்பு. நீ காணுகின்ற ஒவ்வொரு ஜீவராசியிலும் என் உயிர் நிறைந்திருக்கின்றது என்று முழுமையாக தெரிந்து கொள். அப்படி இருக்க உன்னுடைய வாழ்க்கையை புது வாழ்க்கையாக மாற்றிக் கொடுக்க என்னால் நிச்சயம் முடியும். உன்னுடைய வாழ்க்கைக்கு உயிர் கொடுக்க என்னால் முடியும்.
என்னுடைய குரல் உன்னுடைய செவிகளில் இக்கணம் கேட்டுக்கொண்டிருக்குமே ஆனால் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடும். நீ விரும்பியது கிடைக்க வேண்டும் என்று நீ போராடுகின்றாய். ஆனால் நீ விரும்பியது உனக்கு கிடைக்கக்கூடாது என்று சிலர் போராடவும் செய்கின்றார்கள். அவர்களுடைய போராட்டம் அர்த்தமில்லாதது. நீ கேட்டிருப்பதில் இருக்கக்கூடிய நியாயமும் நேர்மையும் உணர்ந்திருப்பதால் அதை உன்னுடைய கரங்களில்தான் நான் கொடுக்க முடிவும் எடுத்திருக்கின்றேன். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை உனக்கு கொடுத்தருள, நீ ஆசைப்பட்டு என்னிடம் கேட்டதை கொடுத்தருள முடிவெடுத்து உன்னை நோக்கி வந்தேன்.
என்றோ.
நீ என்னை நோக்கி அருகில் வந்திருப்பதால் அதை சுலபமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய தருணமும் நெருங்கி வந்திருக்கின்றது. நல்லதே நடக்கும்.